கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 19ஆம் அதிகாரம் 11வது வசனம். பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தருளினார். ஹல்லேலூயா. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். ஆண்டவருக்கு யார் தேவைப்பட்டார் பார்த்தீங்களா? ஒரு கொலைகாரர். எப்படிப்பட்ட கொலைகாரர்? இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்பட்ட போது எப்படி பார்வோன் அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விதமாக கூட்டம் கூடி பிரச்சனை பண்ணி அவர்களை எப்படியாவது அதம் பண்ணணும்னு நினச்சி பிளான் பண்ணணும். அதே மாதிரி இங்கே யூத ஜனங்களுக்கு விரோதமாக பலவிதமான பிளானிங்கை கொடுத்து ஸ்தேவானுடைய மரணத்துக்கு முக்கிய காரணராக காணப்பட்டு இன்னும் அநேக ஜனங்களை எப்படியாவது கிறிஸ்துவம் வளரக்கூடாது என்று பிளான் பண்ணின அந்த சவுலை தான் கர்த்தர் பவுலாக மாற்றினார். எப்படி மாற்றினார்? அவர்கள் எல்லோரும் அந்த சவுலுக்காக மன்றாடினார்கள். அந்த சவுலுடைய வாழ்க்கையில் பவுல் என்ற ஒரு பரிசுத்தமான பிரசன்னம் உள்ளே இருக்குது என்பதை அங்கிருந்த யாருக்கும் தெரியாது. உங்கள் கண்களுக்கு முன்பதாக யார் மோசமானவர்கள், யார் ரொம்ப காயப்படுத்தக்கூடியவர்கள், வேதனைக்குரியவர்களை நினச்சி கொண்டிருக்கீங்களோ அவங்களுக்குள்ளேயும் ஒரு ஈரம் இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். ஈவு இரக்கமின்றி அநேக ஜனங்களுடைய வாழ்க்கையை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி பிளான் பண்ணின சவுலுக்குள்ளே தான் ஒரு ஈர உணர்வு உண்டாயிருந்தது. அந்த ஈரமான அன்பு சவுலுடைய வாழ்க்கையில் கடந்து வரும்போது சவுல் பவுலாக மாறுகிறார். மாத்திரமல்ல, பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தள்ளினார். பாருங்க, தேவன் செய்தள்ளினாராம். தேவன் தம்முடைய ஆவியை அளவில்லாமல் இரட்சகராக இயேசு கிறிஸ்துவுக்கு அனுப்பினது போல, அந்த இயேசுடைய கரங்களிலிருந்து ஒரு வல்லமை இறங்கி அநேகருக்கு சுகம் உண்டானது போல, இன்று தினத்தில் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுத்தவங்களோடு நான் சொல்ல விரும்புகிறேன், ஆண்டவருக்கு தேவை உங்கள் கரங்கள். ஒரு சில நேரத்தில் நான் பொறாமையாக ஆண்டவர்கிட்ட கேட்பது உண்டு. என்னன்னு பார்க்குறீங்களா? ஏன் ஆண்டவரே, அந்த பேதுருக்கு, யாக்கோபு, யோவானுக்கு, இந்த பவுலுக்கு, அந்த தீர்க்கதரிசிகளுக்கு, எலியா, எலிசா, அந்த ஆதாம், ஏவாள், அருமையான மோசே, தாவீது, இவங்க காலத்துலலாம் அந்த மொபைலை கொடுக்கலையே, இந்த காலத்தில் அந்த பாலா போன மொபைலை கொடுத்து இப்படி வீணாக்கிட்டீங்களே, இப்படி இடம் கொடுத்துட்டீங்களா ஆண்டவரே, இந்த மொபைலை எப்படியாவது அழிச்சிடக்கூடாதா என்று சொல்லி ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக நான் அடிக்கடி கேட்பதுண்டு. இப்படியும் கேட்பேன். மோசேயை கொண்டு பேசுனீங்க, பேன்களை கொண்டு இந்த ஜனங்களுக்கு விரோதமாக நான் எழும்புவேன்னு சொன்னீங்க, அற்புதம் நடந்துச்சு. அந்த எகிப்தில் இருந்த ஜனங்களுக்காவது பேன் தான், இப்போ உலகம் முழுக்க போன் தான். அந்த பேன் கூட காணாமல் போயிடுச்சு ஆண்டவரே, இந்த போனுக்கு இன்னும் காணாமல் போக மாட்டேங்குது.
எல்லா வாழ்க்கையிலையும் இந்த போனால் தொல்லை வந்துக்கிட்டே கிடக்குது. இதுக்கு ஒரு விடிவு கிடைக்காதாப்பா என்று நான் ஆண்டவர்கிட்ட செல்லமாக கேட்பது உண்டு. என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் கரங்களும் என் கரங்களும் இந்த உலக ஆசைகளோடு ஒத்த வேஷம் தரித்து கொண்டிருக்கிற வரைக்கும் நம் கரங்கள் மூலமாக தேவனால் அற்புதங்களை செய்யவே முடியாது. நம் கரங்கள் மூலமாக அதிசயங்களை செய்யவே முடியாது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் முதல் அதிகாரம் 16 வசனம் எப்படியாக சொல்லுகிறது, உங்களை கழுவி சுத்திகரியுங்கள் என்று சொல்லி. நாம் நம்மை சுத்திகரிக்கப்படாமல் தேவனால் நம்மை பயன்படுத்தவே முடியாது. ஊழியம் செய்ய வேண்டும் என்று ஏக்கம் தாகம் உங்களுக்குள் இருக்கலாம். ஆண்டவருடைய அன்புக்காக ஓட வேண்டிய நீங்கள் உலக வேலைகளுக்கு ஓடி ஒரு நன்மையும் உங்களால் பார்க்க முடியாது. ஊழியம் செய்ய வேண்டிய நீங்கள் உலக வேலைகளுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களா? உலகத்துக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களா? குடும்பம் குடும்பம்னு ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களா? ஊழியம் ஊழியம்னு ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களா? ஆண்டவர் சமூகத்தில் காத்துருங்க, அவருடைய அபிஷேகத்தை காத்துருங்க, அவருடைய வரங்களுக்கு காத்துருங்க, அவருடைய வல்லமைக்கு காத்துருங்க. தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தள்ளினார். யாருக்கு? பவுலின் கைகளினாலே. இந்த நாளையும் ஆண்டவருக்கு நீங்கள் நானும் தேவை. உங்கள் கரங்களும் என் கரங்களும் தேவை. உங்கள் கரங்கள் மூலமாக என் கரங்கள் மூலமாக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்வதற்கு அதே ஆண்டவர் ஜீவனோடு இருக்கிறார். அதே தேவன் உயிரோடு இருக்கிறார். அதே வல்லமை உயிரோடு இருக்கிறது. அதே அபிஷேகம் உயிரோடு இருக்கிறது. உங்கள் வாழ்க்கையில் மேன்மையான கிருபைகளை கொடுத்து உங்கள் கரங்கள் மூலமாக அநேகருக்கு அற்புதங்களை செய்வதற்கு கர்த்தர் இந்த நாளில் உங்களை பக்குவப்படுத்த பிரியமாக இருக்கிறார். இந்த நாளில் உங்கள் கரங்கள் மூலமாக அதிசயத்தை செய்ய போகிறார். இந்த நாளில் உங்கள் கரங்கள் மூலமாக பெரிய காரியங்களை கர்த்தர் செய்ய போகிறார். ஆமீன் சொல்லுங்க பார்க்கலாம். கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. பவுலின் கைகளினாலே தேவன் விசேஷித்த அற்புதங்களை செய்தள்ளினாரே. ஆண்டவரே, எனக்கும் என் கரங்களையும் பயன்படுத்துங்க என்று சொல்லி மன்றாடிக்கிட்டு இருக்கிறாங்கப்பா. அப்போ இதை கேட்டுட்டு இருக்கிற பிள்ளைகள் யாரெல்லாம் மன்றாடுறாங்களோ அவங்கள் மூலமாக இந்த கரங்கள்லேருந்து ஒரு அற்புதம் நடக்கட்டும். பிசாசுகள் ஓடட்டும், வியாதிகள் குணமாகட்டும், கட்டி கரையட்டும், குழந்தை பாக்கியம் உண்டாகட்டும், அற்புதங்கள் நடக்கட்டும், அதிசயங்கள் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால உம்முடைய பிள்ளைகளுடைய ஜெபங்களுக்கு கர்த்தர் மேன்மையான ஆசீர்வாதத்தை தருவீராக, தருவீராக. இயேசுவின் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.